Hi, hello, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 2024 படிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்குமான சிறந்த யூரோப் நாடுகள் என்ன என்று சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது படித்து விட்டு தொடர்ந்து வாழவும் வேலை செய்கிறதுக்கும் உகந்த நாடுகள் எதுன்னு சொல்லி இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான். முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது ஐரோப்பாவில் படிக்க சிறந்த 10 நாடுகள், படிப்புக்கு பின் இருக்கிற பணி அனுமதி பற்றின விவரங்கள், விண்ணப்பிக்க சிறந்த பல்கலைக்கழகங்கள், ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற வாழ்க்கை செலவுகள், ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற கல்வி கட்டணங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாம் பார்க்குறதால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதால உங்களுக்கு ஒன்றும் குறைய போகிறதில்ல, அவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். அது மட்டும் இல்லை, வேகன்சி சம்மந்தமானதுகள் வந்து என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டிக்டாக் பேஜுகளை வந்து ஷேர் பண்ணுறேன் நான். ஏன்னா யூடியூப்பில் வேகன்சிஸ் ஷேர் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால அதில் ஷேர் பண்ணுவேன். அதனால் அங்கே போய் அதையும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். ஃபாலோ பண்ணுறதால உங்களுக்கு என்னுடைய ஃபுல் அப்டேட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க என்றதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து முடியுங்க. ஓகே, முதலாவது டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, 2024 படிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் சிறந்த நாடு எதுன்றதை பார்க்க போகிறோம். அதாவது முற்றிலுமாக இலவசமாக படிக்க முடியும், குறைந்த வாழ்க்கை செலவு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிக்கும் போதே உங்களுடைய பார்ட்னர்னு சொன்னால் உங்களோட ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப் அந்த ஃபுல் என்ன சொல்கிறது ஒர்க் பர்மிட்டை பெற முடியும். அவங்க முழு நேரமாக, இப்போ அதாவது மனைவி ஸ்டூடெண்ட் வீசாவில் போனால் நீ கணவர்மார் ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும். அதாவது எந்த வரையறை இல்லாமல் ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும். அந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த ஸ்லைடுக்கு போவோம். இந்த வீடியோவில் பட்டியலிடப்பட்ட நாடுகள் வந்து படிப்புக்கு பின் பணி அனுமதியை வழங்குகின்றது. அதாவது நீங்கள் உங்களோட சொந்த நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டிய தேவையில்லை. படித்து முடிஞ்ச உடனே நீங்கள் வேலை செய்யலாம். அது எந்தெந்த நாடு, அதில் எந்தெந்த நாட்டில் இருக்க சிறப்பம்சங்கள் என்ன, அதனால உங்களுக்குரிய ஆதாயங்கள் என்ன. அதாவது கிட்ட சில நாடுகளில் வந்து நீங்கள் முற்றிலுமாக இலவசமாக படிக்க முடியும். அதுக்கு தனியாக இலவசமாக படிக்கக்கூடிய நாடுகள்னு சொல்லி தனி வீடியோ போட்டிருக்கேன். அதனால் அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி டிஸ்கிரிப்ஷனில் இல்லை என்ற பட்சத்தில் நீங்கள் வீடியோ செக்ஷனில் என்னுடைய சேனல் பேஜில் இருக்க வீடியோ செக்ஷனில் போய் அதையும் பார்த்து அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சு அதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த பயனை பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இவ்வளோ பேசுகிற முதலாவது லிஸ்ட்டில் இருக்கிற எந்த நாடுன்னு சொல்கிறா நீங்கள் சொல்கிறது கேட்குது. அதனால் முதலாவது லிஸ்ட்டில் இருக்கிற நாடு வந்து ஜெர்மனி. ஓகேங்க, ஜெர்மனியோட ஃப்ளாக் தான் இது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இதுதான் ஜெர்மனியோட ஃப்ளாக். இதில் இருக்கிற எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் இந்த இது கொடுக்குதுன்னு சொல்லி இந்த யூனிவர்சிட்டிஸ் லோகோ இதில் போட்டிருக்கிறேன், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ் என்னென்ன ஜெர்மனியில் பார்த்தா இந்த யூனிவர்சிட்டிஸ், இதோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்களும் போய் அதை இது பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் வாழ்க்கை செலவு கிட்டத்தட்ட 1700லேருந்து 3000 வரைக்கும் போகும். சராசரி கல்வி கட்டணம் கிட்டத்தட்ட 11,000 யூரோலேருந்து 22,000 யூரோ வரைக்கும் போகும். அதாவது நீங்கள் எந்த படிப்பை எடுக்கிறீங்களோ அந்த படிப்பை பொறுத்து நீங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஜெர்மனியில் ஃப்ரீயாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அது தனி வீடியோவில் போட்டிருக்கேன், எந்த யூனிவர்சிட்டி என்ன மாதிரி என்று சொல்லி அதையும் போய் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இது உலக மகிழ்ச்சி குறியீட்டு வரிசையில் வந்து 16 இடத்தை பெறுது. 16 இடத்தை பெறுதுன்னு சொன்னால் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. 177 197 நாடுகள் இருக்கிற இடத்துல 17வது இடத்தை பெறுறதுன்றது கொஞ்சம் மகிழ்ச்சியான நாடு தான். இந்த யூனிவர்சிட்டிஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த நேம்ஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நாடு வந்து the United kingdom, அதாவது நம்மளோட யூகே தான். யூகேல வந்து பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ் என்று சொல்கிறத இந்த இதில் போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸில் வந்து நீங்கள் வந்து படிப்பீங்களா இருந்தால் ரொம்ப இது, அதாவது ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, அப்படி இல்லைன்னா இம்பீரியல் காலேஜ் ஆஃப் லண்டன். இதில் வந்து கிட்டத்தட்ட நான் யூரோவில் சொல்கிறேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பவுண்டில் கூட பார்த்துக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட 3000 பவுண்ட்ஸ் கிட்ட முடியும். அதே மாதிரி யூரோ கல்வி கட்டணம் வந்து 12,000 பவுண்ட்லேருந்து 50,000 பவுண்ட் வரைக்கும் செலவாகும். இது வந்து என்ன சொல்கிற மகிழ்ச்சி குறியீட்டில் வந்து கிட்டத்தட்ட 19வது இடத்தை பெற்றிருக்குது இந்த நாடு. இதுவும் ஒரு சிறந்த நாடு தான். போகிறவங்க நினைக்கிறவங்க இந்த நாட்டிலையும் போய் நீங்கள் படிக்கலாம். யூகே ஒரு சிறந்த நாடு தான். நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே வராங்க. மூன்றாவது வந்து பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டின் கொடி இந்த கொடி. இதில் இருக்கிற பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இதில் லோகோஸ் வரைஞ்சிருக்குது. இந்த லோகோஸ் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் வந்து HEC university நல்ல யூனிவர்சிட்டி, சன்போன் யூனிவர்சிட்டி அதுவும் நல்ல யூனிவர்சிட்டி. அந்த லிஸ்ட்டில் இந்த 3 யூனிவர்சிட்டி இதையும் நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி அதனுடைய மெயின் சைட்டில் நீங்களே அப்ளை பண்ணலாம். எந்தவித கன்சல்டனும் தேவையில்லை இதை அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த வாழ்க்கை செலவு கிட்டத்தட்ட யூரோஸ் 3500 யூரோஸ் தேவைப்படும். கல்வி கட்டணம் 3300 முதல் 4500 யூரோ வரைக்கும் இங்கே செலவாகும். உலக மகிழ்ச்சி குறியீட்டு வரிசையில் வந்து கிட்டத்தட்ட யூகே தாண்டி 21வது இடத்துல இருக்குது. ஸோ டாப்பில் இருக்கிறது ஜெர்மன் 16வது இடம், இப்போ 3வது இடத்துல, அதாவது 21வது இடத்துல இருக்கிறது வந்து பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டுக்கும் நிறைய மக்கள் போகிறாங்க. அடுத்தது வந்து 4வது இடத்துல பார்க்க போகிறது வந்து ஸ்பெயின் நாடு. ஸோ ஸ்பெயின் நாடோட லோகோ வந்து இதுதான். பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்லி பார்க்க போகிறது இந்த இமேஜ் கீறப்படுது. இந்த இமேஜ் இருக்கிற யூனிவர்சிட்டிஸும் பார்சிலோனா யூனிவர்சிட்டியும் கொஞ்சம் ஃபேமஸ் தான். அது மட்டும் இல்லை, இது வாய்க்குள்ளே நுழையாத பெயர்கள். பட் ஸ்பெயின் நாடும் ஒரு சிறந்த யூனிவர்சிட்டியாக தான் கருதப்படுது. கிட்டத்தட்ட வாழ்க்கை செலவு யூரோ 3200லேருந்து 3500 வரைக்கும் செலவாகும். கல்வி கட்டணம் கிட்டத்தட்ட 23,500லேருந்து 35,000 யூரோஸ் வரைக்கும் செலவாகும். உலக மகிழ்ச்சி குறியீட்டு தரவரிசையில் கிட்டத்தட்ட 32வது இடத்தை பெற்றிருக்கிற யூனிவர்சிட்டியாக இது அறியப்படுது. இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கும் கொடுத்து வச்சிருக்க வேணும். ஸோ நீங்கள் முதல்ல இந்த வீடியோவை பார்த்துக்கொண்டு எந்த நாடை நீங்கள் தெரிவு செய்யுங்க. நாட்டை தெரிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த யூனிவர்சிட்டியில் நீங்களே இது பண்ணிக்கொள்ளுங்க. 5வது நாட்டு இருக்கிறது வந்து நெதர்லாந்து. இதுவும் ஒரு யூரோப் நாடு தான். மோஸ்ட்டாக எல்லா யூரோப் நாடுகளும் வரும்னு நினைக்கிறேன் இந்த லிஸ்ட்டில். ஏன்னா யூரோப்பில் படிக்கிறது ஒரு சிறந்த ஒரு இதாக கருதப்படுது. இது பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸில் இந்த லிஸ்ட் வந்து பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸாக கருதப்படுது. இதில் இருக்க வாழ்க்கை செலவு 1400 யூரோ முதல் 1600 யூரோ வரை. கல்வி கட்டணம் 17,500 யூரோலேருந்து 30,000 யூரோ வரைக்கும் செல்லும். உலக மகிழ்ச்சி குறியீட்டில் வந்து 5வது இடத்தை பெற்றிருக்கிற இடம்தான் இந்த நெதர்லாண்ட்ஸ் நாடு. நெதர்லாண்ட்ஸ் நாடும் ஒரு அழகான நாடு. நான் போயிருக்கிறேன், ரொம்ப அழகாக இருக்கும். அதை தான் வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்ததாவது நாடு தான் எனக்கு பிடிச்ச நாடு. செலவு கூடின நாடு, வாழ்க்கை செலவுலேருந்து எல்லாமே கூடின நாடு. எல்லாரும் இது சொல்கிற சுவிட்சர்லாந்து தான். நான் சுவிட்சர்லாந்து தனி பிளாக்குகள் நிறைய செஞ்சுருக்கிறேன். அந்த நாட்டில் அப்படி அழகு எல்லாமே தனியாக போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பாருங்கள். எனக்கு பிடிச்ச நாட்டு வரிசையில் இந்த பிடிச்ச நாட்டில் சுவிட்சர்லாண்டும் இருக்குது. நான் போய் நான் அனுபவிச்சிருக்கிறேன். நல்ல நல்ல நாடு தான். ஸோ ஜூரிச் யூனிவர்சிட்டியும் நிறைய பேர் போன நாடு. இந்த வாழ்க்கை செலவு கூட சொன்ன மாதிரிக்கு 4100 யூரோலேருந்து 5300 யூரோ வரைக்கும் போகும். கல்வி கட்டணம் 1100லேருந்து 3000 வரைக்கும் போகுது. மகிழ்ச்சி, அதாவது மாதத்துக்கு. உலக மகிழ்ச்சி குறியீட்டு தரவரிசையில் கிட்டத்தட்ட 8வது இடத்தை பெற்றிருக்கிற நாடு தான் இந்த சுவிட்சர்லாந்து நாடு. போகிறவங்க நினைக்கிறவங்க போகலாம். சிறந்த நாடாக இந்த நாடு கருதப்படுது. ஸோ ட்ரை பண்ணுங்க. கிடைச்சா லக், வந்தால் மழை என்று சொல்கிற மாதிரி தான். அடுத்ததாக வந்து இத்தாலி நாடு. நிறைய பேர் இத்தாலியை விட்டு வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. ஏன்னா இத்தாலியில் வாழ்கிறது கஷ்டம். அதில் படித்து விட்டு இங்கேயே நீங்கள் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இத்தாலியை நாம் நிறைய இதுகளில் சொல்கிறோம்.
ஸோ இத்தாலியில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் என்னென்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. அதில் வாழ்க்கை செலவு 2100லேருந்து 3000 யூரோ வரைக்கும் போகும். கல்வி கட்டணம் யூரோ 1100 முதல் 4600 வரைக்கும் போகும். மகிழ்ச்சி குறியீட்டு வரிசையில் 33வது இடத்தை பெற்றிருக்கிற நாடு தான் இத்தாலி. அதனால் நீங்கள் இத்தாலிக்கும் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகான கட்டிடக்கலை நிறைந்த நாடு. போகிறவங்க நினைக்கிறவங்க கட்டாயமாக போய் படியுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து ஸ்வீடன் நாடு. ஸ்வீடனும் ஒரு அழகிய நாடு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் அங்கே மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்காரு. இது வந்து எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்ன்றதை அடுத்த ஸ்லைடில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே நல்ல யூனிவர்சிட்டிஸ். வாழ்க்கை செலவு 3100லேருந்து 4200 வரைக்கும் போகும். கல்வி கட்டணம் 7500லேருந்து 14100 வரைக்கும் போகும். உலக மகிழ்ச்சி குறியீட்டு வரிசையில் உலக குறியீட்டு வரிசையில் 6வது இடத்தை பெற்றிருக்கிற நாடு தான் இந்த நாடு. அடுத்ததான இருக்க போகிற நாடு இதுவும் கிட்டத்தட்ட 9வது இடத்தை பெற்றிருக்கிற நாடை தான் அடுத்ததாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக பிடித்திருக்கிற நாடு வந்து ஆஸ்ட்ரியா. இதுவும் ஒரு யூரோப் நாடு தான். யூரோப்லேயே 27 நாடு இருக்குண்டா லிஸ்ட்டில் முக்கால்வாசி எல்லாமே அவங்க தான் யூரோப் நாடு தானே வரும். ஸோ யூரோப் நாடில் தான் இந்த லிஸ்ட் இருக்குது. யூரோப் நாடுகளில் வாரவங்களுக்கு ஒரு இது ஆஸ்திரேலியா கனடாவுக்கு இன்க்ளூட் பண்ணலை. ஏன்னா இது வந்து ஐரோப்பிய நாடுகள் என்ற வரிசையில் நாம் இதை எடுக்கிறதுனால இன்க்ளூட் பண்ணலை. ஸோ இந்த மூன்று யூனிவர்சிட்டிஸும் பெரிய யூனிவர்சிட்டிஸ். அது மட்டும் இல்லாமல் 4100 யூரோ முதல் 4700 யூரோ வரைக்கும் போகும். கல்வி கட்டணம் 820 முதல் 1700, அதாவது 8200 முதல், இது ஒரு சைபர் மிஸ் ஆகிட்டது, 16,500 யூரோ வரைக்கும் போகும். மகிழ்ச்சி குறியீட்டு வரிசையில் 11வது இடத்தை பெற்றிருக்கு. ஆனால் நம்ம லிஸ்ட்டில் 9வது இடத்தை பெற்றிருக்கிற நாடு தான் ஸ்வீடன், சாரி ஆஸ்திரியா, மன்னிச்சு கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து 10வது இடத்தை பெற்றிருக்கிறது வந்து ஃபின்லாந்து. நிறைய பேர் வந்து இப்போ ஃபின்லாந்து வந்து இது பண்ணப்படுது. ஸோ பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ் இன் ஃபின்லாண்டுன்னு பார்க்க போனால் நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதில் டாப் 3 யூனிவர்சிட்டிஸ் மாதிரி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மூன்று யூனிவர்சிட்டிஸும் டாப் 3 என்ற இடத்தை பெறுது. ஹெலன்ஸ்கி, ஆல்டோ, துருக்கு. இதில் வந்து 3900லேருந்து 5200 வரைக்கும் வாழ்க்கை செலவு போகும். 4700 முதல் 21,000 வரைக்கும் கல்வி கட்டணம் போகும். உலக மகிழ்ச்சி குறியீட்டு தரவரிசையில் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிற நாடு ஃபின்லாந்து. பார்த்தீங்களா, ஃபின்லாந்து வந்து முதலாவது இடத்தை பெற்றிருக்கு. இதுதான் டாப் 10 நாட்டுகளில் இருக்கிற தரவரிசையை உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது.
உங்களுக்கு இது விளங்கியிருக்கும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த நாடுகளில் முதல்ல நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு தான் அடுத்ததாக வந்து ஹை பேயிங் ஜாப் செக்டர்ஸ் என்னென்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த நாடுகளை எந்த இது படித்தா செக்டர்லாம் கூடின நாடு. ஸோ இது இந்த 4 செக்டரை நீங்கள் படிப்பீங்களா இருந்தால் கட்டாயமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ப்ராஜெக்ட் மேனேஜராகவோ டெவலப்மெண்ட்டாகவோ எந்த இது செக்டரில் நீங்கள் வந்தாலும் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எல்லாருக்குமான பதில் வந்து கொண்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ நான் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான அந்த 2 வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ போட்டிருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனல். இந்த சஜஷனால் இந்த 2 வீடியோவையும் பார்த்து மகிழ்ந்துருங்க. கேள்விகள் வரவேற்கப்படுது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனல். See you another video. Cheers மக்களே.
Goes on to here.